உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஆ நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ ஆ ஆ
இந்த வீடு தானா?
ஆ ஆமாம், ஏன் கேட்குற?
இல்ல, பொதுவா இந்த கடத்துறவங்களெல்லாம் இந்த மாதிரி பழடைஞ்ச பங்களாவில தான் வைப்பாங்க, அதான் கேட்டேன்.
ஆ ஆ ஏ ஏ என்ன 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 கேட்ட?
இல்ல, இதான் உங்க வீடான்னு கேட்டேன் சார்.
ஆ ஆமாம், சரி, எவ்வளோ ஆச்சு?
அதான் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொன்னேனே சார்.
ஓ சரி சரி சரி. அதே நீ பர்ஃபெக்டாக இருக்கியா இல்லை என்னை ஏமாத்துவியான்னு நான் டெஸ்ட் பண்ணேன்.
ஆஹா
ஆ இது யார் அது? ஆ ஆ ஆ ஹலோ, இவர் யாரு? ஆ ஆ ஆமாம், இவங்கெல்லாம் யாருயா?
சார், உங்களை ட்ராப் பண்ண நான் வந்தேன்ல சார், அதே மாதிரி என்ன ட்ராப் பண்ண இவர் வந்திருக்காரு.
ஆ ஓ
இவரை டிராப் பண்ண தான் நான் வந்தேன்.
ம் ஆமா சார், நாங்க ஆட்டோக்காரங்களாம் ஒத்துமையா இருக்கோம்.
ஆஹா ஆ பார்த்தாலே தெரியுது. சரி, வந்தது வந்துட்டீங்க, உள்ள வாங்க. எங்கள் பாஸை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
கண்டிப்பா சார், அதுக்காக தானே வந்திருக்கோம்.
ஆ நான் எங்கள் பாஸை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் குத்து மதிப்பு தான் சார்.
ஆ
தொண தொணன்னு பேசாம உங்க பாஸை கூப்பிடுங்க.
ஆ ஓகே ஓகே, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
முதல்ல எத்தனை பேர் சார் உள்ள இருக்கீங்க?
ஆ நான் எங்கள் பாஸு, அப்புறம் ஒரு மூணு அல்லகை. ஆமாம், அதையே நீ கேட்குற?
சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தான்.
ஆ ஓகே, இப்போ நான் கூப்பிட்றேன் பாரு. ஏ கலா, ஏ கலா கலா, ஏ கலா. ஆ ஆஹா, பொம்பளை எல்லாம் கிடையாது, ஆம்பளை தான்.
உங்க பாஸ் பொம்பளையா? பொம்பளை பேர் சொல்லி கூப்பிடுறீங்க?
பேரு கலாதர். நான் செல்லம்மா கலா கலா கலான்னு கூப்பிடுவேன். இப்போ கூப்பிட்றேன் பாரு.